Good morning students, welcome to my channel. இன்றைக்கி என்ன நியூஸ்னால், ஒரு நியூ educational news தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். அது என்னென்னா, பள்ளிகள் திறப்பு குறித்து தற்போது முடிவெடுக்க முடியாதுன்றதை அமைச்சர் செங்கோட்டையன் வந்து நேற்று அனௌன்ஸ் பண்ணியிருக்காரு. அதை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோமா. ஆல்ரெடி நம்ம சேனலை நம்ம சேனலில் நிறையா tenth standard related videos, eleventh standard related videos, twelfth standard videos, இந்த மாதிரி வந்து நிறையா நியூ வீடியோஸ் எல்லாமே நம்ம அப்லோட் பண்ணுறோம். அதே மாதிரி உங்களுக்கு இன்ஃபர்மேஷன் தெரியறதுக்கு educational news நாங்கள் அப்லோட் பண்ணுறோம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணும்போது பெல் ஐக்கான் பட்டன் கிளிக் பண்ணி ஆல்னு கொடுங்க. அப்போ தான் டெய்லியும் சென்ட் பண்ணுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வருமா. என்ன நியூஸ்னால், ஆந்திராவில் வந்து பள்ளி திறந்தனால மாணவர்கள் வந்து கொரோனானால நிறையா வந்து இறந்துட்டாங்கன்றதுனால தமிழகத்தில் வந்து இப்போதைக்கு ஸ்கூல் திறக்கக்கூடாதுன்றதை சொல்லியிருக்காங்க. கொரோனா தாக்குதல், அந்த கொரோனா பாதிப்பு குறைஞ்சதுக்கு அப்புறம் தான் ஸ்கூல் வந்து த திறக்கிறத முடிவெடுக்க முடியுன்றதை அமைச்சர் செங்கோட்டையன் கூறியிருக்காரு. அவர் வந்து மேலும் என்ன கூறியிருக்காருன்னா, அரசு பள்ளி மாணவர்களுக்கு மருத்துவ படிப்பில் ஏழு புள்ளி அஞ்சு சதவீதம் வந்து இடஒதுக்கீடு பண்ணியிருக்காங்க. eleventh twelfth ஸ்டாண்டர்ட் முடித்து கவர்மெண்ட் ஸ்கூல் இருப்பாங்கள்ல, அவங்களுக்கு வந்து மருத்துவ சீட்டு வந்து செவன் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட் வந்து சீட்டு வந்து ஒதுக்கியிருக்காங்க. அதே மாதிரி இந்த ஆண்டும் அதே மாதிரி தான் செயல்படும், போன ஆண்டு மாதிரியே இந்த ஆண்டும் அதே மாதிரி தான் செயல்படுன்றதை சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் கல்வி தொலைக்காட்சியில் அறுபது சதவீதம் பாடங்கள் மட்டும்தான் நடத்துகிறாங்க. அந்த பாடம் மட்டும்தான் எக்ஸாமில் கேட்பாங்களாம். ஓகேவா, சிக்ஸ்டி பர்சன்ட் மட்டும்தான் எக்ஸாமில் கேட்பாங்களா. கல்வி தொலைக்காட்சியில் என்னென்ன லெசன்ஸ் நடத்துகிறாங்களோ அது மட்டும்தான் சிக்ஸ்டி பர்சன்ட் வந்து எக்ஸாமில் கேட்பாங்க ஃபார் tenth eleventh twelfth ஸ்டூடெண்ட்ஸுக்கு. ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், இது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம நெக்ஸ்ட்டு வீடியோவில் நெக்ஸ்ட்டுக்குரிய இம்பார்ட்டன்ஸ் நியூஸ் இருந்தால் நம்ம பார்க்கலாம். Thank you students. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you students, thanks for வாட்சிங்.